அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. பூகோளம். புவியியல். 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 4. மேலிருந்து கீழ். டேஸ் டேஸ் தலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல. விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவி போல. விட்டு வி இட்டு விடுதலை வீடு விடுதலையாகி நிற்பாய். 5. மேலிருந்து கீழ். நீலாம்பரியாக ரம்யா கிருஷ்ணன் நடித்த படம் படை டேஷ். படையப்பா. யா இப்பா படையப்பா. 8. மேலிருந்து கீழ். வீணாகி போனது என்பதை இதற்கு இறைத்த நீர் போன்றது என்பதுண்டு. விழலுக்கிறைத்த நீர் போல. விழல் வி ழ இல் விழலுக்கு இறைத்த விழல். 7. இடமிருந்து வலம். வட மாநிலங்களில் தசராவில் ராவணனின் டேஸ் எரிக்கப்படுவதுண்டு. எது எரிக்கிறாங்க? கொடும்பாவி. ராவணனின் கொடும் பாவி எரிக்கிறாங்க. 10. இடமிருந்து வலம். கடன் என்பது டேஸ் வாங்கல் இரண்டும் சேர்ந்ததுதான். டேஸ் வாங்கல் கொடுக்கல் வாங்கல். கொடுக்கல் வாங்கல். 10. மேலிருந்து கீழ். டேஸ் பாவம் தின்றால் போச்சு. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. கொன்றால் கோ இன் ராயில் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. சரி. 14. மேலிருந்து கீழ். சிறகடித்து மேல் எழும்பு என்பதை டேஸ் போ என்று குறிப்பிடலாம். பறந்து போ. ப ர இந்து பறந்து போ. 17. மேலிருந்து கீழ். மீன். மீன்னா கயல். கயல் கயல். 16. இடமிருந்து வலம். கொல்லைப்புறமாக எதிர்ச்சொல். கொல்லைப்புறமாக வாசல் புறமாக. வாசயில் புறமாக வாசல் புறமாக. 19. இடமிருந்து வலம். மேம்போக்கான உறக்கமல்ல. ஆழ்ந்து தூங்குறது. ஆழ்துயில். ஆ இல் து இ இல் ஆழ்துயில். 1. மேலிருந்து கீழ். தேசிய கீதத்தின் தொடக்கம் ஜனகணமன. ஜன கன மன ஜன கன மன. 6. இடமிருந்து வலம். தூக்கத்தில் வரக்கூடியவை கனவுகள். 6. இடமிருந்து வலம். 6. தூக்கத்தில் வரக்கூடியவை கனவுகள். கனவு ரயில் கனவுகள். 2. மேலிருந்து கீழ். டேஸ் நட்பது நட்பன்று என்கிறார் திருவள்ளுவர். முகநக. 9. இடமிருந்து வலம். கல்யாண பெண், மணப்பெண், மணமகள், மணமகள். மன மனன 3 சுழிங்க. மண மகள், மணமகள். 12. இடமிருந்து வலம். கோபத்துடன், சினத்துடன். சி ந துடையின் சினத்துடன். 12. மேலிருந்து கீழ். பெரு எதிர்ச்சொல். பெருக்கு எதிர்ச்சொல் சிறு. சி ரு சிறு. 15. மேலிருந்து கீழ். நாயிடம் உள்ள உணர்வு. நாயினாலே நன்றி தான். ந இன்றி நன்றி. 18. இடமிருந்து வலம். சிறப்பாக, சிறப்பாக செய்தாங்கப்பா அப்படின்னா நன்றாக. ந இன் ராக நன்றாக. 13. மேலிருந்து கீழ். தைரியமாக, தைரியமாக. துணிவாக. தூ இருக்கு, நீ தான் போடணும், வா இருக்கு, கா இருக்கு, துணிவாக. அப்புறம் கொடுக்கல் வாங்கல். இது 11. மேலிருந்து கீழ். டேஸ் வேட்டி கட்டியவர் என்ற அரசியல்வாதியை குறிப்பிடுவதுண்டு. கரை வேட்டி. க ரை தான் போடணும், கரை வேட்டி. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் கரை வேட்டி இப்போ தான் எழுதணும். மீன் கயல் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.